அப்பா இறந்து போன நாளில், அம்மா இறந்து போன நாளில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிடித்த உணவை சமைத்து வைத்து கும்பிட்டு அதை நாமே சாப்பிட்டு, அப்படித்தானே? அது காக்காயத்தான் கேட்கணும், அது சாப்பிடுமான்னு. ஆமா, நீங்க எல்லா கோவிலையுமே ஒரு விஷயம் எனக்கு தெரியும், எல்லா சமயத்திலையும் ஒரு நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது. படைக்கிற உணவை கடவுள் சாப்பிட மாட்டார் என்கிற நம்பிக்கை எல்லா பக்தனுக்கும் இருக்கிறது. ஆமா, அந்த உத்தரவாதத்தை கடவுள் இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கிறார். என்னைக்காவது ஒரு நாள் கடா வெட்டி பொங்க வைக்கும்போது கருப்பசாமி கீழே இறங்கி வந்து எனக்கு ஒரு லெக் பீஸ்ன்னு கேட்ட அன்னைக்கு நிறுத்திடுவான் நம்ம ஆளு. என்ன சொல்லுவான்? ஒரு பெரிய மனுஷன் நம்பி நீ இறங்கி வந்து சாப்பிட மாட்டேன்னு மதிச்சு தான் உனக்கு படைச்சா, நீயும் கீழே இறங்கி வந்து என் பங்காளி மாதிரி உட்கார்ந்து திங்கலாம்னு ஆசைப்பட்டீன்னா போயா அப்படின்னு சொல்லிடுவான். உயிரோடு இருக்கும்போது பெற்றவர்களுக்கு சோறு போடாதவர்கள் இறந்த பிறகு திவசம் கொடுப்பதை vallalar எதிர்க்கிறார். இல்லை, நான் அப்படி இல்லை, இருந்த வரையில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாம் செய்திருக்கிறேன், எனவே இறந்த பிறகு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்து வழிபடுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு நான் ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், வள்ளல் பெருமான் சொன்ன வார்த்தைகளில் சொல்கிறேன், நீங்கள் அப்படி செய்வதால் அதை உங்கள் பெற்றோர்கள் ஏற்பதில்லை. மாறாக அப்படி உணவு செய்து படைத்து அவர்களுக்கு தருவதாக ஒரு பாவனை செய்துவிட்டு நீங்களே சாப்பிடுவதற்கு பதிலாக பசித்திருக்கிற இருவருக்கு தருவதுதான் பெற்றோருக்கு செய்யும் பெரும் காரியம். நண்பர்களே, உள் நெருப்பில் உயிரோடு எரியும் உலைக்கு அரிசி போடாமல், நான் சொல்ற சொற்களை பிடித்துக் கொள்கிறீர்களா? உள் நெருப்பில் உயிரோடு எரியும் உலைக்கு அரிசி போடாமல் செத்த பிறகு வாய்க்கரிசி போடுவதில் எந்த புத்திசாலித்தனமும் இல்லை என்பதை ஒரு சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்திய மாபெரும் அருட்பெரும் கடல் வள்ளல் பெருமான். இவ்வளவு விஸ்தாரமாக நீங்கள் அவரை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, உள்ளொன்று வைத்து புறமொன்று வேண்டும். நான் என் மனதில் நான் குடி வைத்திருக்கிற அவரது பாடல்களை இப்போது சொல்ல முடியும். ஆனால் என் மனப்பாட சக்தியை வெளிப்படுத்துவதற்கான தருணம் அது அல்ல. ஆமா, ஒருமையுடன் எனது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். நண்பர்களை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். 19 நூற்றாண்டு கால தமிழ் இலக்கிய வரலாற்றில் கவிதை மரபில் புதிய சந்தங்களோடு கூடிய சந்தங்களை உருவாக்கி படிக்கிறவன் படித்த மாத்திரத்திலேயே புரிந்து கொள்ளும் எளிய தமிழ் கவிதையை தமிழில் முதலில் தந்த பெருமை தாயுமான சுவாமிகளுக்கு உண்டு. அவருக்கு பிறகு அதை பெரும் பணியாக செய்து முடித்தவர் vallalar. நான் இன்னும் கூட பெருமிதத்தோடு சொல்வேன், அவ்வளவு எளிய தமிழில் உரையாசிரியர்களின் உதவியின்றி, ஒருவரின் துணையின்றி படித்தவன் தானே புரிந்து கொள்ளும் எளிய தமிழில் தாயுமானவரும் vallalarும் எழுதிய பாதையை தான் பாரதியார் பின்பற்றினார். இன்னும் கூட உறுதிப்பட சொல்வேன், ஒரு தாயுமானவரும் ஒரு வள்ளல் பெருமானும் தோன்றி இருக்காவிட்டால் எளிய நடையில் எழுத முடியும் என்ற நம்பிக்கை பாரதிக்கு வந்திருக்காது. எழுதிய நடையில் எழுதாத பழக்கம் பாரதிக்கு இளமை காலத்தில் இருந்தது. பாரதியின் துவக்க கால கவிதைகளை உங்களால் படித்து பொருள் புரிந்து கொள்ளவே முடியாது. கலங்கரை விளக்கொரு காவதம் கோடியா அலங்குமோர் சிறிய மரக்கலம் போன்றேன் யான் உடம்படு தினங்காள் முன்னர் யான் அவளுடன் உடம்படு மெய்ய. பாரதியார் எந்த பாரதியார்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்று எழுதிய இதே பாரதி தான் கடின தமிழில் எழுதினார் தன் துவக்க காலத்தில். ஆனால் எளிய தமிழில் எழுதலாம், எழுத வேண்டும் என்று பாரதிக்கு கற்றுக் கொடுத்தது தாயுமான சுவாமிகளும் வள்ளல் பெருமானும் என்பதை பாரதியின் மாணவனாக நான் பெருமிதத்தோடு சொல்கிறேன். தமிழ் கவிதைக்கு அவர் தந்தது போல சந்தமும் எளிமையும் வள்ளல் பெருமான் தந்தது போல் அதற்கு முன்பு எவரும் தந்ததில்லை என்ற பெருமைக்குரியவர் அவர்.